இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் 89ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். என் கை எப்பொழுதும் அவனோடு இருக்கும், என் புயம் உண்மையாகவே அவனை வலிமைப்படுத்தும். வாழ்க்கை நம்மை பல நேரங்களில் பலவீனப்படுத்தும். சூழல்கள் நமக்கு எதிராக மாறும். உறவுகளுடைய ஆதரவு குறையும். நம் சக்தி போதாதது போல தோன்றும். அப்பொழுது ஆண்டவருடைய கரம் எம்மை தாங்கி பிடிக்கும். அன்று இந்த இறைவார்த்தை தாவீதுக்கு கொடுக்கப்பட்டாலும் இன்று விசுவாசத்தின் வழியாக அதே தேவன் நமக்காகவும் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். மனுஷர்கள் வருவார்கள், போவார்கள், நிலைமைகள் எல்லாம் மாறலாம். ஆனால் ஆண்டவரின் கை ஒருபோதும் நம்மை விட்டு விலகாது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன். அன்று எகிப்திலிருந்து இஸ்ரவேலை காத்து கொண்டு வந்த என்னுடைய கை இன்று உன்னையும் உன் குடும்பத்தையும் வழி நடத்துகிறது என்று. பிரியமானவர்களே, நாங்கள் திறமையானவர்கள் அல்ல, எங்களுடைய புத்தி அல்ல, எங்களுடைய வளம் அல்ல, ஆண்டவரின் புயமே எங்களை உயர்த்துகிறது. அன்று கடவுளின் கை தாவீதின் மீது நிலைத்திருந்தது. ஏனெனில் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். அதே போல இன்றும் ஆண்டவர் உங்களை, உங்கள் குடும்பங்களை தேர்ந்தெடுத்து தன்னுடைய கரத்தால் பாதுகாத்து வழிநடத்துகிறார். அந்த தாவீதை காத்த கை, சிங்கத்தையும் கரடியையும் வெல்லச் செய்த கை, கோலியாத்தை அடக்கச் செய்த கை இன்று உங்கள் ஒவ்வொருவர் மீதும் நிலைத்திருக்கிறது. உங்களை தொடுகிறவர் அவருடைய கண்மணியை தொடுகிறவரானபடியால் உங்களை காக்கும் வல்ல கரம் உங்களோடு என்றும் எப்பொழுதும் இருக்கிறபடியால் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் வாழுவோம். ஆமேன்.